இலக்கண வகைகள் ஒன்று ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்திரண்டு. ஆய்த எழுத்து அஃது இரண்டு வகைகள். எழுத்து எழுத்துப் பிறப்பு இடப்பிறப்பு முயற்சிப் பிறப்பு. எழுத்து முதலெழுத்து சார்பெழுத்து. வழக்கு தகுதி வழக்கு இயல்பு வழக்கு. பொருள் இலக்கணம் அகம் புறம். பதம் பகுபதம் பகாப்பதம். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. வினைச்சொல் முற்றுவினை எச்சவினை. எச்சம் பெயரெச்சம் வினையெச்சம். அசை நேரசை நிரையசை. அளபெடை உயிரளபெடை ஒற்றளபெடை. அணி இயல்பு நவிற்சி அணி உயர்வு நவிற்சி அணி. குறிப்பு வினைமுற்று ஏவல் வினைமுற்று. இடுகுறிப் பெயர் இடுகுறிப் பொதுப்பெயர் இடுகுறிச் சிறப்புப் பெயர். காரணப் பெயர் காரணப் பொதுப்பெயர் காரணச் சிறப்புப் பெயர். மூன்று வகைகள். சுட்டு எழுத்து அ இ உ. போலி முதல் இடை கடை. தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் முதனிலைத் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். உயிரளபெடை செய்யுளிசை அளபெடை இன்னிசை அளபெடை சொல்லிசை அளபெடை. மொழி தனிமொழி தொடர்மொழி பொதுமொழி. தகுதி வழக்கு இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு மூன்று வகை. இலக்கணமுடையது இலக்கணப் போலி மரூஉத் தகுதி. தகுதி வழக்கு இடக்கரக்கல் மங்கலம் குழூஉக்குறி. இயல்புப் புணர்ச்சி விகாரப் புணர்ச்சி என இரண்டிலும் மூன்று வகை உண்டு. தோன்றல் திரிதல் கெடுதல். அடுக்குத்தொடர் பிரித்தால் பொருள் தரும். எடுத்துக்காட்டு அன்றே அன்றே. போ போ. இரட்டைக் கிளவி பிரித்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு தடதட பளபள சலசல. எச்சம் பெயரெச்சம் வினையெச்சம் முற்றெச்சம். நான்கு வகைகள். சொல் இலக்கண வகைச் சொற்கள் இலக்கியச் சொற்கள். இலக்கண வகைச் சொற்கள் பெயர்ச்சொல் வினைச்சொல் இடைச்சொல் உரிச்சொல். இலக்கிய வகைச் சொற்கள் இயற்சொல் திரிசொல் திசைச்சொல் வடசொல். எதிர்மறைச் சொற்கள் தன்மை முன்னிலை படர்க்கை ஒன்றன்பால் பலவின்பால். குறுக்கம் ஐகாரக் குறுக்கம் ஔகாரக் குறுக்கம் மகரக் குறுக்கம் ஆய்தக் குறுக்கம்.
இடப்பிறப்பு காற்றறைகள் மார்பு, கழுத்து, தலை, மூக்கு. முயற்சிப் பிறப்பு ஒலிப்பு முனைகள் இதழ், நா, பல், அண்ணம். ஆய்த எழுத்து வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கோணம். சீர் நான்கு வகைப்படும். ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர். ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. பா நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. பா நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வினைகள் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. இலக்கணம் ஐந்து வகைகள். உயிர் எழுத்து குறில் அ, இ, உ, ஏ, ஓ. சுட்டெழுத்து அ, இ, உ. வினா எழுத்து ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அடி ஐந்து வகை. குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி. அன்பின் ஐந்திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. வெண்பா ஐந்து வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பற்றொடை வெண்பா. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. வழுவமைதி திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. இலக்கணம் ஆறு வகைகள். பகுபத உறுப்புக்கள் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். யாப்பின் உறுப்பு எழுத்து, அசை, சீர், அடி, தளை, தொடை. குற்றியலுகரம் வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், உயிர்த்தொடர், நெடில்தொடர், ஆய்தத்தொடர், குற்றியலுகரங்கள். பெயர்ப் பகுபதம் பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். வழாநிலை திணை வழாநிலை, பால் வழாநிலை, இடம் வழாநிலை, கால வழாநிலை, வினா வழாநிலை. நிலைத்தொடர் வேற்றுமை வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உண்மைத்தொகை, அன்மொழித்தொகை. வினா அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கௌவல் வினா.
கொடை வினா. இலக்கண ஏழு வகைகள். தளை நேரொன்றாசிரியத் தளை, நிரையொன்றாசிரியத் தளை, இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை. அகத்திணை: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. வழு திணை: பால், இடம், காலம், வினை, வினா, விடை, மரபு. எட்டு வகைகள். விடை: சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. தொடை: மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபெடை, இரட்டை, அந்தாதி, செந்தொடை. மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு. இலக்கண வகைகள் எட்டு. ஞ ண ஞ ழ ள ல ற ர. வேற்றுமை உருபுகள் முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை ஐ. மூன்றாம் வேற்றுமை ஆல் ஆன் ஓடு ஒடு. நான்காம் வேற்றுமை கு. ஐந்தாம் வேற்றுமை இன் இல். ஆறாம் வேற்றுமை அது இது ஆ. ஏழாம் வேற்றுமை கண் மேல். கீழ் உள் கால் இல் இடம். எட்டாம் வேற்றுமை விளி அழைத்தல் உருபு இல்லை. பொருள்கோள் எட்டு வகை. ஆற்று நீர்ப் பொருள்கோள், மொழிமாற்றுப் பொருள்கோள், நிரல்நிறைப் பொருள்கோள், விற்பூட்டுப் பொருள்கோள், தாப்பிசைப் பொருள்கோள், அலைமறி யாப்புப் பொருள்கோள், கொண்டு கூட்டுப் பொருள்கோள், அடி மறி மாற்றுப் பொருள்கோள். இலக்கண ஒன்பது. எழுவாய்த் தொடர், விளித் தொடர், இடைச்சொல் தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமைத் தொடர், உரிச்சொற் தொடர், அடுக்குத் தொடர். இலக்கண பத்து வகைகள். சார்பெழுத்து உயிர்மெய் ஆயுதம் உயிரளபெடை ஒற்றளபெடை குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஐகாரக் குறுக்கம் ஔகாரக் குறுக்கம் மகரக் குறுக்கம் ஆய்தக் குறுக்கம். இலக்கண பன்னிரண்டு வகை. உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. குறில் அ இ உ ஏ ஓ. நெடில் ஆ ஈ உ ஏ ஓ ஔ. புறத்திணை: வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உமிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. பன்னிரண்டு வகை இணை மோனைகள் உள்ளன. பதின்மூன்று வகைப் பொழிப்பு மோனைகள் உள்ளன. பதினாலு வகை பதினாறு வகை ஆகுபெயர். இருபத்திரண்டு வகை மொழி முதல் எழுத்துக்கள். இருபத்து நாலு வகை மொழி இறுதி எழுத்துக்கள். முப்பது வகை முதல் எழுத்து. முப்பத்தைந்து தொடை விகற்பங்கள். நூற்று இருபத்து மூன்று கூழை மோனை. நூற்று இருபத்து நாலு கீழ்க்கதுவாய் மோனை. நூற்று முப்பத்து நாலு மேற்கதுவாய் மோனை. முற்று மோனை ஆயிரத்து இருநூற்று முப்பத்து நாலு.
அப்பா.
பதின்மூன்று வகை பொழிப்பு மோனை.
வேணும்.
பதினாலாவது பதினாலு வகை ஒருவு மோனை. ஒருவு மோனை. பதினாலாவது வகை ஒருவு ஒருவு மோனை. பதினாலாவது வகை ஒருவு மோனை.
சாமி.